இந்த கஸ்டமர் வீட்டில் பார்த்தீங்கன்னா செவுர் ஃபுல்லாக எப்போவுமே ஈரமாகவே இருக்குது. நான் பெயிண்ட் பண்ணாலும் வந்து அந்த பட்டியெல்லாம் உறிஞ்சி கொட்டிடுது, பபுள்ஸ் வந்துடுது. ரெண்டாவது வந்து சுவிட்ச் போர்டில் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குது. அதனால் வந்து இந்த பாக்ஸ் எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த கஸ்டமர்கிட்ட கேட்டேன், சுவிட்ச் போர்டு வந்து தண்ணி வர்றதுக்காக தான் நீங்கள் எடுக்கிறீங்களா சார், இல்லை வேறு எதுனா அந்த இடத்துல எதனா பண்ண போகிறீங்களான்னு கேட்டிருந்தேன். இல்லை, எனக்கு ஒருத்தர் சொன்னார் வந்து அந்த சுவிட்ச் போர்டு பின்னாடிலாம் பேக்கிங் சரியாக இருக்காது, அதனால் கூட தண்ணி வரும், அதனால் பாக்ஸ்லாம் எடுத்து பூசுறீங்கன்னு ஒருத்தர் சொல்லியிருந்தார். செவுரு வந்து ப்ளைனாக வச்சுக்கோங்கன்னு அதனால தான் சார் சொன்னேன் உங்கள்கிட்ட அந்த போர்டெலாம் உடச்சி எடுக்க சொல்லி அங்கே ப்ளக் பாயிண்ட் எல்லாமே டெம்மி பண்ண சொன்னான்னு சொல்லியிருந்தார். சரி சார், நான் ஒரு வாட்டி ஃபுல்லாக செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் சார், எப்படி தண்ணி வருதுன்னு நான் ஒரு வாட்டி பார்த்துட்டு சொல்கிறேன் சார் அப்படின்னா. பார்க்கலாமா சார்னா. சரி சார், இது யார் பார்த்தாலும் சரி சார், எனக்கு தண்ணி அரசானா போதும் சார் அப்படின்னு சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். சரின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே என்ன வருதுன்னு கேட்டால் மொட்டை மாடி வருது. சரி, அந்த மொட்டை மாடிக்கு போய் பார்த்தேன். ஏன்னா சப்போஸ் வந்து இந்த பாக்ஸில் வந்து கேபிள் டிவிக்கு வந்து நம்ம ஒரு பைப் வைப்போம், அதை வந்து மொட்டை மாடியில் தான் நிற்க வைப்போம். அந்த பைப் வந்து இவங்க உடச்சி சரியாக பூசலைனா கூட மழை பெய்கிற டைமில் இந்த மாதிரி டைமில் வந்து தண்ணி வந்து கீழே வர சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த மொட்டை மாடிக்கு போய் பார்த்தேன். அந்த மொட்டை மாடியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த பைப்பே உங்கள் வைக்கவே இல்லை. உங்கள் வீட்டில் அந்த மொட்டை கேபிள் டிவிக்கான பைப்பு மொட்டை மாடியில் இல்லை. சரின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்த்து மேலே செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா டேங்க் வச்சுருக்காங்க. அதாவது தளத்தில் ஒட்டியே ஒரு செ ஒரே ஒரு செங்கல் போட்டு கட்டு வேலை பூசு வேலை பண்ணி அது மேலே வந்து டேங்க் வச்சுருக்காங்க. நான் அதை மொட்டை மாடியில் போய் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சைட்லலாம் ஈரமாகவே இருந்தது. என்னடா அது ஈரமாக இருக்குது அப்படின்னா அப்புறம் செக் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி ரொம்ப டெய்லி வந்து கீழே உழுது போல் உழுந்து இந்த சைடில் டேங்குக்கும் அந்த கட்டு வேலை பூசு வேலைக்கும் சைடில் வந்து ஃபுல்லாக கிராக் இருக்குது, சைடில் கேப் இருக்குது. அதனால் அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, தண்ணி வந்து ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணாமல் லைனை மாற்றி வேறு எதனா அந்த தண்ணி தண்ணி வரா மாதிரி பண்ணிவிட்டு இந்த டேங்கு உள்ளார வர தண்ணியை டெம்மி பண்ணிவிட்டு இங்கே போகிற லைன்லாம் டெம்மி அதாவது தண்ணி வராத மாதிரி டேங்கை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் சார். ஒரு ஒரு வாரம் க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா என்ன கண்டிஷன் தெரியும், இதுலேருந்து கூட தண்ணி கீழே போக சான்ஸ் இருக்குது சார்னு சொல்லியிருந்தேன். சரி, அது மாதிரி வேறு லைன் இருந்தால் மாற்றி விட்டு அது பண்ணி கொடுங்க சார்னு கேட்டார். நம்ம தெரிஞ்ச ப்ளம்பர் ஒருத்தரை கூப்பிட்டு அந்த அந்த லைனில் வர தண்ணியெல்லாம் மூடிட்டு தண்ணி டேங்கு விழாத மாதிரி பண்ணி வச்சுருந்தோம். ஒரு வாரம் கழிச்சு போய் கேட்டது நான் சொன்னேன், சார் இப்போ சுத்தமாக தண்ணி வரல சார் அப்படின்ற மாதிரி க்ளீன் ஆகிடுச்சு சார், தண்ணியே வரல, இப்போ முதல்ல ஊற்றினே இருக்கும் தண்ணின்னு சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு அந்த டேங்கை உடச்சி எடுத்தோம். டேங்கை கட் பண்ணி வெளில எடுத்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னா அந்த டேங்கை அடி சைடு ஃபுல்லாக கிராக்கு. கிராக்னா பூசலெல்லாம் வெடி போட்டால் ஒரு மாதிரி இருந்தனால தண்ணி ரொம்பி ரொம்பி அதாவது டேங்க்லேருந்து வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி இறங்கி அந்த கீழே சொருவோடு உள்ளேருந்து போயிட்டு வீட்டு உள்ளெல்லாம் போயிருக்கு. சரி, அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சார் இதுதான் சார் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு டேங்க் இது எடுத்துருங்க சார், எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கட்டு வலை போட்டு ஹைட்டு தூக்கி மேலே ஸ்லாப் மாதிரி போட்டு அதுக்கு மேலே டேங்க் வைங்க சார் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். சரி அப்படியே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த டேங்க்லாம் எடுத்து விட்டு செக் பண்ணோம். எல்லாம் இப்போ கரெக்டாக இருக்குது. நீங்களும் வீடெல்லாம் கட்டும்போது தரையில் இந்த மாதிரி டேங்க் வைக்காதீங்க, வச்சிங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்கள் வீட்டிலே நடக்க சான்ஸ் இருக்குது. வேறு எந்த வழியில் இந்த தண்ணி வரும் அதையும் பார்த்துலாம் வாங்க. இன்னும் ரெண்டு வழி இருக்குது, அதுவும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பாத்ரூமு இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் சப்போஸ் தண்ணி லீக் ஆகும். அது எப்படி ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு நிமிஷம். இந்த மாதிரி டைல்ஸ் லீக்கேஜ், அதாவது டைல்ஸ் இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து கிராக் இருக்கும். கிராக் இருந்ததுன்னா வந்து தண்ணி கீழே இறங்கி கீழே வீட்டுக்கு ஓதம் போக நிறைய சான்ஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா.
நம்ம வீட்டிலலாம் வந்து டைல்ஸ் இருக்குது, பாத்ரூமில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராக் இருக்கும், உடஞ்சிருக்கும். இந்த மாதிரி கிராக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி இறங்கும். தண்ணி இறங்கும்போது என்ன ஆகும்னா வந்து கீழே இருக்க கலவை உள்ளே போயிட்டு ஓரமாக போயிட்டு கீழ் ஃப்ளோருக்கு போக சான்ஸ் நிறைய இருக்குது. சரி, இது எப்படி சரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கட்டிங் மிஷின் போடுவாங்க. கட்டிங் மிஷின் போட்டு இந்த கீரை எல்லாத்துலேயும் கீறுவாங்க. கீறிட்டு இது ஃபுல்லாக லிக்விட் போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுவாங்க. இதில் என்னென்னா வந்து இந்த லாஸ்ட்டு இப்போ நம்ம தண்ணி யூஸ் பண்ணுறதுலாம் என்ன பண்ணோம், வாட்டர் இந்த மூலையில் வைப்போம். இந்த மூலையில் போய்ட்டு அப்படியே கண்டினியூவாக போயிட்டு தண்ணி போய் சேரும். சேரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம வீட்டிலலாம் ஒரு ஒரு ஹோல்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி ஒரு இருக்கும், ஓட்டை இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் கிராக், இந்த மாதிரி டைல் ஜாயிண்ட்லாம் இந்த மாதிரி வெடி போட்டிருக்கும். இந்த மாதிரி வெடிப்புலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி உள்ளே போகும். தண்ணி உள்ளே போயிட்டு என்ன ஆகும்னா கீழ் ஃப்ளோருக்கு போயிட்டு கீழ் ஃப்ளோர் செவுருலாம் வந்து ஈரம் வர நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த கார்னர் கார்னரை மட்டும் எப்போ கரெக்டாக வச்சுக்கணும்னா தண்ணி வாட்டம் வந்து இப்படி வந்து இந்த மூலையிலேருந்து தான் போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாரும் ஜல்லியில் போய் தண்ணி சேர்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த கிராக்கை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். நீங்கள் கிராக் இருந்ததுன்னா அதுக்கான கரெக்டாக நீங்கள் போகணும். என்ன பண்ணணும்னா வால் கட்டில் போடுவாங்க. நீங்கள் கெல்லி வைக்கிறீங்களா, இந்த கெல்லியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். இந்த சைடு பூசு வேலை க்ளீனாக இருக்கணும். இல்லை டைல்ஸ் டைல்ஸ் போட்டு விட்ருவாங்க, இந்த சைடு கரெக்டாக பூச மாட்டீங்க. பூசலைனா கூட என்ன ஆகும்னா இந்த இங்கே தண்ணி தேங்கி நிற்கும் போது சப்போஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முடி இருக்கும், ஷாம்பு கவர் இந்த மாதிரிலாம் நம்ம என்ன பண்ணுவோம், குளிக்கிற டைமில் போட்டுருவோம். அந்த டைமில் என்ன ஆகும்னா வந்து இந்த சைடில் தண்ணி நின்றுச்சு, இந்த இடத்துல ஃபுல்லாக இப்போ தண்ணி நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி போக இடம் இல்லை. இது இந்த இதில் க்ளீன் பண்ணால் தான் தண்ணி போகும், இதெல்லாம் எடுத்தால் தான் தண்ணி போகும். போகாத பட்சத்துலனா அப்படியே தண்ணி தேங்கி இருக்கும். தண்ணி தேங்கி இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த சைடில் பூசு வேலை சரியில்லைனாக்கா இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி அப்படியே சோக்காய் இறங்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக இறங்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்கும். இதெல்லாம் இந்த டைல்ஸுக்கு அடியில் பக்கம் போயிட்டு கீழ் ஃப்ளோருக்கு போக நிறைய சான்ஸ் இருக்குது. இது ஒரு காரணம். இப்போ இந்த பாத்ரூம் கிராக்னால தான் கீழே வந்து தண்ணி லீக் ஆகுது. அதை எப்படி நான் கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீக் ஒரு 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 வீக் என்ன பண்ணுங்கன்னா வந்து இந்த பாத்ரூம் வந்து டோட்டலாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது. ஃபுல்லாக இங்கே ட்ரை ஆகிடுச்சுன்னா கீழே வந்து தண்ணி வருதா இல்லையான்னு பாருங்கள். அப்படி வரலன்னா இது பண்ணிவிடுங்க, இதுதான் ஃபால்ட்டுன்னு கன்ஃபார்ம் ஆகிடும்.
இது பார்த்தீங்களா, இது ஒரு மொட்டை மாடி. இப்போ இந்த மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஓப்பனாக தண்ணி போகிறது வச்சுருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் இந்த மாதிரி ஜாலி வச்சுருப்பாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ குப்பைலாம் சேர்ந்துருக்கு. இப்போ த மழை தண்ணி இங்கே வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னா என்ன ஆகும், அப்படியே இங்கே தேங்கி நிற்கும். இப்போ இந்த மாதிரி தேங்கி நிற்கிற டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கல்லெல்லாம் கிராக் இருக்கும்போது கீழ் ஃப்ளோருக்கு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, தண்ணி லீக் ஆகி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. எப்போவுமே மழை பெய்கிற டைமில் வந்து இதெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா சப்போஸ் க்ளீன் பண்ணி விடுங்க. இந்த பில்டிங்கில் இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல சப்போஸ் வந்து இந்த இடத்துல சரியான பூசு வேலை சரியான பூசு வேலை நீங்கள் பண்ணலன்னா தண்ணி இங்கே குப்பை இங்கே சேர்ந்துருக்கு, இந்த இடத்துல ஃபுல்லாக அடைச்சிக்கிச்சு அப்படின்னும் போது இந்த சைடில் சோக் ஆகி கல் உள்ளே போகும். கல் உள்ளே ஃபுல்லாக போச்சுன்னா கீழ் வீட்டுக்கெலாம் போகும் சான்ஸ் இருக்குது. கீழே தண்ணி போகிறதுக்கு நிறைய வழி இருக்குது. இந்த மாதிரி மொட்டை மாடியிலேயே நீங்கள் எல்லாம் செக் பண்ணணும், பாத்ரூம் டைல்ஸ் இந்த மாதிரி நிறைய வழியில் தண்ணி போக சான்ஸ் இருக்குது.